சோ பதிமூணாம் கேள்வி பாருங்க. உருளை ஒன்றினுள் உள்ள பிசுக்குமை திரவம் ஒன்றினுள் சம அறைகளை உடைய அலுமினியத்தினாலும் பித்தளையினாலும் ஆக்கப்பட்ட இரு சிறிய கோளங்கள் விடுவிக்கப்படுகின்றன. பின்வரும் கூட்டுகளை கருதுக. இப்ப ஒன்று பித்தளை, மற்றது அலுமினியம். இப்ப இதுக்கு வச்சு விடுவிச்சா ஆரம்பத்துல இதுல என்னென்ன விசை வெளிப்படும் கேட்டீங்கன்னா எம்ஜி இருக்கும், யூ இருக்கும். இப்ப சம அறைகள் கனளவு சமன், அப்ப மேலு எப்ப ஓகே, மேலு எப்ப சமன். ஆனா இந்த திணிவு வித்தியாசம். அலுமினியத்துக்கு வேற திணிவு, செப்புக்கு வேற திணிவு. அப்ப நீங்கள் இதுக்கு ஆறுமுடுகள் எழுதி நீங்கள் என்ன என்ன வரும்? ஆறுமுடுகள் கீழ் நோக்கி எஃப் சமன் எம்ஏ போட்டீங்கன்னா நான் வே கூட்டு பாருங்க. M G minus U is equal to M into A. அப்ப என்ன வரும்? செம்மால பிரிச்சுடுங்க, G minus U over. இப்ப ஜி சமன் யூவும் சமன் ரெண்டுக்கும், ஆனா திணிவு வித்தியாசம் இல்லோ, அப்ப ஆறுமுடுகள் வித்தியாசம். அப்ப ஆரம்ப ஆறுமுடுகள் சமன் என்று சொன்னா பிழை, ஏ கூட்டு பிழை. ஓகேயா? ரைட். பி கூட்ட பாருங்க. சோ பி கூட்ட பார்த்தா இரு கோளங்களும் ஒரே கணத்தில் முடிவு வேகத்தை அடைகின்றன. சோ ஒரே கணத்தில் முடிவு வேகத்தை அடைகின்றன என்று சொல்லலாது. ஏன் ஆறுமுடுகள் வித்தியாசம். அப்ப உங்களுக்கு தெரியும் இதுல முடிவு வேகத்துக்கும் நான் வேகத்துக்கு நேரத்துக்கு கிராஃப்க்கு இருந்தா வேகம் கூடி முடிவு வேகத்துக்கு வருவேன். சோ மற்றவத்தையும் வேகம் கூடி முடிவு வேகத்துக்கு வருவேன். இப்ப எந்த இடத்துல முடிவு வேகத்தை அடைஞ்சேன்னு எங்களுக்கு சொல்லிடலாம். இது முன்னுக்கா அது முன்னுக்கா சொல்லிடாது, எங்களுக்கு சொல்ல தெரியாது. அப்ப ஒரே நேரத்தில் முடிவு வேகத்தை அடையும் இல்ல. ஓகே தானே? அடுத்த சி கூட்டு, இரு கோளங்களினது முடிவு வேகங்கள் சமன் அன்று. சோ இரு கோளங்களினுடைய முடிவு வேகம் சமன் அன்று. டெர்மினல் வெலோசிட்டி வந்து ஈக்குவல் இல்லை என்றார். சரி, ஏன் அடுத்த வித்தியாசமே முடிவு வேகத்துக்கு சமன்பாடு வி சமன் two A square G rho minus D over nine eight. So இங்க இது உலோகத்து நடத்தி ரோ, இது திரவத்து நடத்தி. திரவத்து நடத்தி சேம், உலோகத்து நடத்தி வித்தியாசம். அப்ப வித்தியாசம் முடிவு. அது சரி. ஆனா இங்கிலீஷ் மீடியம் பேப்பர் பார்க்கக்குள்ள கவனமா பாருங்க, அங்க ஈக்குவல்னு சொல்லியிருக்கார்.
தமிழ் மீடியத்துல சமன் ஹண்ட்ரட் சொல்லியிருக்கார், இங்கிலீஷ் மீடியத்துல ஈக்குவல்னு சொல்லியிருக்கார். ஈக்குவல்னு சொன்னா பிழை. ஓகே, அப்ப அங்க ஏபிசி எல்லாம் பிள்ளைன்னு வரும் இங்கிலீஷ் மீடியத்துக்கு. தமிழ் மீடியத்துக்கு சி மட்டும் சரின்னு வரும். அப்ப நாலாவது வைனாலங்களே ஊடகம் ஒன்றிலிருந்து செல்லும் அலை ஒன்று ஊடகம் ரெண்டினுள் நுழைகிறது. இப்ப ஊடகம் ஒன்றுல இருந்து ரெண்டுக்குள்ள நுழையுது. இப்படி போனது இங்க இப்படி வரும். சோ ரெண்டுமே டி தூரம் தான். இது ஊடகம் ஒன்று, இது ஊடகம் ரெண்டு. இப்ப கூட்ட பாருங்க, பின்வரும் கூட்டுகளை கருதுக. ஏ கூட்டு என்ன? முதலாவது ஊடகம் இரண்டாவது ஊடகத்தை விட ஒளியால் அடர்த்தி குறைந்த ஊடகமாகும். ஒளியால் அடர்த்தி என்றா ஐதானது அடர்ந்த பற்றி கேட்கிறேன். ஒளியால் அடர்த்தி குறைந்த ஊடகம் என்றா ஐதான ஊடகம்னு சொல்றேன். இது முதலாவது ஊடகம் இரண்டாவது ஊடகத்தை விட ஐதானது, அடர்த்தி குறைந்த, ஒளியால் அடர்த்தி குறைந்தா ஐதான ஊடகம். சரி, இப்ப இதுவா இதுவா ஐதான ஊடகம் கேட்டா இங்க இங்க அலைநீளம் கூட டி, இதுல டி பை டூ அலைநீளம். இப்ப அலைநீளம் கூடண்டா வேகம் கூட. சோ வேகம் கூட என்ன மீனிங்? ஐதான ஊடகம். ஒளியால் ஐதான ஊடகமா இருந்தா தான் வேகம் கூட, ரைட்? அதை வச்சுதான் ஐதான நடந்தது சொல்றோம். அப்ப இங்க வேகம் கூட, அப்ப இது ஐதான ஊடகம். சரி, ஏ கூட்டு. சரி, அடுத்தது பி கூட பாருங்க. அலை இரண்டாவது ஊடகத்தினுள் நுழைந்தது, அதன் மீடுதன் ரெட்டிப்பாகும். இப்ப இது என்ன மீறுறேன்? கிணறுக்கு சரியானு போட்டேன். ஏன் ரெண்டு அலை இருக்கு, இதுல ஒரு அலை, அங்க ரெண்டு அலை. சோ பி கூட பாருங்க. ஏன்னா அலை இரண்டாவது ஊடகத்தில் நுழைந்ததும் அதன் மீறன் ரெட்டிப்பாகும். இப்ப இது கிணமேர் பிழை எடுத்தவ எப்படின்னு சொன்னா இங்க ரெண்டு அலை காட்டி கிடக்கு, இங்க ஒரு அலை காட்டி கிடக்கா. ஏன் மீறன் கூட ரெண்டு அலை. ஆனா அது இது நேரமா இருந்தா சரி.
இது தூரம் அல்லோ, தூரத்துக்கு ரெண்டு அலைக்கு மீறன் சம்பந்தம் இல்லை. அப்ப உங்களுக்கு தெரியும், ஒரு ஊடகத்தில இருந்து இன்னொரு இடத்துக்கு போய்க்க மீறன் மாறாது, ஃப்ரீக்வன்சி வந்து மாறாது அலைநகரைக்குள்ள. அப்ப இவர் ரெட்டிப்பாகப்பட்ட பிழை. ஓகே, சி கூற்று. இரண்டாவது ஊடகத்தின் வேகம் முதலாவது ஊடகத்தின் வேகத்தின் அரைவாசி ஆகும். யா, சோ இங்க வேகம் ரெண்டு மடங்கு வேற விட. என் அலைநீளம் அரைவாசி எல்லாம் வேகம் அரைவாசி, இவருக்கு அரைவாசி. We Saman F லாம்டாவில எஃப் மாறாது. அப்ப வி வந்து அலைநீளத்துக்கு நேரசம். அப்ப இது அலைநீளம் அரைவாசி ஆகுதுன்னா வேகம் அரைவாசி ஆகுது. அவர் மாத்திரம் சொல்றார், இரண்டாவது ஊடகத்தின் வேகம் முதலாவது அரைவாசி ஆகும். சரி, அப்ப இதுக்கு எது விடை? ஏயும் சியும் மட்டும் நான்காவது விடை. ரைட், பதினஞ்சாம் கேள்வி பாருங்க. என்னவா? ஓய்வில் இருந்து பொருள் ஒன்று புவியீர்ப்பின் கீழ் சுயாதீனமாக விழுகின்றது. இறுதி செகண்டில் அடையும் தூரத்தை அதன் ஆரம்ப மூன்று செகண்ட்களில் பெறுமாயின் அது விழ எடுத்த நேரம் யாது? என்னவா? ஓய்விலிருந்து பொருள் ஒன்று புவியீர்ப்பின் விழுகுது, இறுதி செகண்டில் அடையும் தூரத்தை அதன் ஆரம்ப மூன்று செகண்டிலும் பெறுமாயின் விழ எடுத்த நேரம். நான் இப்ப இதை எப்படி கெஸ் பண்ண போறேன்? கால்குலேட் பண்ணியும் பார்க்கலாம். இப்ப இங்க ஓய்வுல இருந்தா விழுது, முதல் மூன்று செகண்டுக்கு விழுந்தது இது. எப்படி இத முக்கோணமா பிரிச்சீங்களா என்ன வரும்? ஒரு முக்கோணம், மூன்று முக்கோணம், அஞ்சு முக்கோணம் தூரம். அப்ப முதல் மூன்று செகண்ட்லையும் விழுந்தது எத்தனை? ஒன்பது முக்கோண தூரம். அப்ப அடுத்தது இதுல ஏழு முக்கோண தூரம், அடுத்து ஒன்பது முக்கோணம். அப்ப இதுதான் அந்த கடைசி செகண்ட். ஏன் முதல் மூன்று செகண்ட்ல விழுந்த தூரம் இந்த தூரத்துக்கு சமம், கடைசி செகண்ட்ல விழுந்ததுக்கு சமம். அப்ப என்ன கேட்டவர்? விழ எடுத்து நேரம் யாது. அப்ப இந்த ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. அப்ப என்ன விழ எடுத்த நேரம் அஞ்சு செகண்ட். சோ இது விளங்குச்சா? இது எப்படி செய்யணும்னு விளங்குதா? சோ இது நாங்கள் எம்சி செய்யறதுக்கு இந்த கணக்கு வெள்ளத்தை பயன்படுத்தி இருப்பேன்.